இந்த மாதிரி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் வந்து செஞ்சிங்கனாக்கா கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யும்போது வந்து கொஞ்சம் திக்னஸாக வந்துட்டு வச்சோம்னாக்கா வந்து சப்பாத்திக்கும் சாப்பிட்டாக்க ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதத்தோடையும் சாப்பிட்டோம்னாக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வந்துட்டு நம்ம இதோட அப்பளம் வச்சு சாப்பிடும்போது வந்துட்டு அவ்வளோ நல்லா சாதத்தோடு வந்து டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்துட்டு நான் அரை கிலோ வந்து கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா கழுவிப்போம். கழுவிட்டு இப்போ இது பூச்சிலாம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நாலு நாலு பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு பூச்சி இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி இது ஃபுல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோம்னா தான் வந்து இது கலர் மாறாமல் இதோட வந்து காரல் காரல் தன்மை சொல்லுவாங்க, அது வந்துட்டு வராமலே இருக்கும். அதுக்காக வந்துட்டு நம்ம இது த தண்ணிக்குள்ளே தான் நம்ம வந்து போட்டு வைக்கணும். இது நாலு சைடாக வந்துட்டு தான் கட் பண்ணி போட்டால் தான் நல்லாவும் இருக்கும். இதை வந்துட்டு இதை விட வந்து மெல்லிசாக நம்ம கட் பண்ணி போட்டோம்னா குழ குழன்னு ஆகிடும், தொக்கு மாதிரி ஆகிடும். இதுக்கு வந்துட்டு வறுக்கிறதுக்காக வந்து ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி இதை வந்துட்டு போட்டு நம்ம வறுத்துப்போம். வறுக்கும்போது என்னென்னாக்கா உப்பு கொஞ்சமாக வந்து போட்டு வறுத்தோம்னா அந்த காய்க்குள்ளரெல்லாம் வந்து நல்லா ஏறிட்டு அப்போ அதோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாவும் இருக்கும். சீக்கிரமாகவும் காயும் வந்துட்டு வதங்கிடும். இப்போ இந்த மாதிரி வந்து கத்திரிக்காய்லாம் வந்து நல்லா உள்ளார இருக்கிறதெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை ஆயிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த ஆயில் வந்துட்டு மசாலா வந்து வெங்காயம் தக்காளிலாம் வந்து வதக்கி தான் செய்ய போகிறோம். அதனால் வந்துட்டு அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஆயில் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுட்டும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வந்துட்டு நூறு கிராம் அளவுக்கு வந்துட்டு நான் உரித்து வச்சுருந்து அதை போட்டுக்கிறேன். போட்டுட்டு சீரகம், சோம்பு, மிளகு, அடுத்து வந்துட்டு இஞ்சி கொஞ்சமாக வந்துட்டு போட்டுப்போம். போட்டுட்டு பூண்டு போட்டுட்டு இப்போ இதை நல்லா வந்துட்டு வதங்க விடுவோம். வதங்கினதுக்கு அப்புறமா வந்துட்டு தக்காளி போடுவோம். தக்காளி வந்துட்டு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். நாலு தக்காளி வந்துட்டு ரொம்ப சின்ன சைஸாக தேவையில்ல, ஒரு மீடியம் சைஸாக இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். அதனால் வந்துட்டு இந்த சைஸ்க்கு கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். தக்காளி போட்டது கொஞ்சம் கலந்து விட்டு நம்ம கொஞ்சம் இதை வதங்க விடுவோம். வதங்கினதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாய் தூளும் தனியா, அடுத்து வந்து தனி மிளகாய் தூள் போட்டுக்குவோம். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா வந்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து கரம் மசாலா சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு இதை வந்து இந்த மசாலா வந்து நல்லா வதக்கிப்போம். இப்போ நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா வந்து கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் நிறைய போடாமல் கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்து வந்து நான் புளி ஊற வச்சுருக்கேன். அடுத்து வந்துட்டு இதை தாளிக்கிறதுக்காக வந்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து கடுகு போட்டு வெந்தயம், சீரகம் இதெல்லாம் வந்து போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு கொஞ்சமாக வந்து நல்லா தட்டி நசுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு கருவேப்பிலை போட்டு இப்போ வதங்க விட்டதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் தூள் போடுங்க. போட்டிங்கன்னா வந்துட்டு ரொம்பவே நல்லா அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து போயிட்டு நல்லாவும் இருக்கும், கலர் கொடுக்கும். அதுக்காக வந்து சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி ஊற்றாமல் வந்துட்டு கொஞ்சம் திக்காகவே வைக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வதக்கிட்டோம், பச்சை ஸ்மெல் வந்து அவ்வளோவும் வராது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் திக்னஸாகவே வைக்கும் போதே வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி வைக்காமல் இந்த மாதிரி திக்னஸாக வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து கத்திரிக்காயை வந்து சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வந்துட்டு நல்லா கொதிக்க விடுவோம். அப்போ தான் வந்து இதோட காரத்தன்மை, புளிப்புத்தன்மைலாம் வந்துட்டு நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழம்பும் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து திக்னஸாக வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்து போட்டு இறக்குனோம்னாக்க வந்துட்டு எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆகிடும். புளி கரைச்சல் வந்துட்டு நம்ம மசாலா ஊற்றும் போதே ஊற்றுனோம்னா அது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அது மாதிரி வந்து நல்லெண்ணெயில் வந்துட்டு கத்திரிக்காய் வந்து செய்யும்போது வந்து உடல் சூடை வந்து இல்லாமல் பார்த்துக்கும். வெந்தயம் கொஞ்சம் சேர்க்குறதும் வந்து உடம்பு சூடை வந்து குறைக்கும். அதனால் வந்து கத்திரிக்காய் செஞ்சாக்க வந்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லெண்ணெயும் வெந்தயமும் வந்து சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நல்லா வந்துருச்சுன்னா வந்து நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.